அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய உடலும் மனமும் உயிர்த்தன்மையும் ஒருங்கே ஒன்றாய் இணைந்து செய்யப்படக்கூடிய ஒரு செயல் நமக்கு அழகிய உணர்வுகளை ஏற்படுத்தும். அதே அழகிய உணர்வுகளை நம் செயல்கள் மூலம் மற்றவர்களுக்கும் ஏற்படுத்தும் போது அந்த செயல் ஒரு கலையாக மாறுகிறது. கலை என்பது மனித இனத்திற்கே உண்டான தனித்துவமிக்க ஒரு தகுதியாகும். அந்த வகையிலே உலகிலே இருக்கக்கூடிய பல கலைகளில் கதை என்பது மனித மனத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒரு கலை வடிவமாகும். கதை களம், கதை மாந்தர்கள், கதை கரு, சூழல்கள், உணர்வுகள், சம்பவங்கள், திருப்பங்கள், வசனங்கள், கதையின் தொடக்கம், நகர்வு மற்றும் முடிவு என பல அம்சங்களை உள்ளடக்கி ஒரு நிகழ்வை அல்லது ஒரு கருத்தை விரும்பத்தக்க வகையில் சொல்வதென்பது கதைக்கான பொதுவான ஒரு வரையறையாகும். இசை, காட்சி அமைப்பு, ஒளி மற்றும் ஒளிப்பதிவு என பல்வேறு அம்சங்களை அதனோடு சேர்த்து என்னதான் ஒரு கதையின் வீரியத்தையும் வீச்சையும் அதிகப்படுத்தினாலும் கதைக்கு என்று தனியான ஒரு இடம் எப்போதும் உண்டு. இறுதியில் அனைத்தையும் தாண்டி அந்த கதைதான் நம் மனதிலே நிற்கும். அந்த அளவுக்கு கதை என்பது நம்முடைய மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு கலை வடிவமாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இயல்பாகவே மனித மனமானது ஒரு கலை வடிவம் மூலம் உள்ளீடு செய்யப்படும் தகவல்களை முழுமையாக அனுமதித்து அதனை தனக்குள்ளே நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய இயல்போடு தான் இருக்கிறது. இதற்கு நம்முடைய சொந்த அனுபவங்களே சாட்சி. சிறுவயதில் நாம் கேட்ட சில கதைகள் இப்போதும் நம் மனதிலே நிலைத்திருப்பதை நாம் உணர முடியும். ஆக ஒரு நல்லறிவு, நற்போதனை, சிந்தனை மாற்றத்திற்கான விதை, ஆன்மீக அறிவு, உலகியல் ஞானம் என பல நல்ல விஷயங்களை ஒரு கலை வடிவம் மூலமாக, அதாவது கதை மூலமாக மனித மனத்திற்குள்ளே எளிமையாக நாம் விதைக்க முடியும். அந்த வகையிலே நல்ல கதைகளை கேட்பதையும் மற்றவர்களுக்கு சொல்லுவதையும் நம்முடைய வாழ்வியல் பழக்கமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் இந்த கதைகள் கேட்பதும் சொல்லலும் நம்முடைய கலாச்சாரத்தின் முக்கிய அங்கமாக இருந்தது. ஆனால் இன்றைய பரபரப்பான வாழ்வியலில் நம்முடைய குடும்பங்களிலும் சமூகத்திலும் கதைகள் சொல்லலும் கதைகள் கேட்டலும் குறைந்து போயிருக்கிறது என்ற யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு இதனை மாற்றுவதற்காக சின்ன சின்ன முயற்சிகளை நாம் தொடங்க வேண்டும். முக்கியமாக நம் வீட்டு குழந்தைகளுக்கு நல்ல கதைகளை சொல்லுவதன் மூலமாக அவர்களுடைய சிந்தனையிலே நல்ல மாற்றங்களையும் அவர்களுடைய நடத்தையிலே நல்ல பண்புகளையும் நாம் ஏற்படுத்த முடியும்.
எந்த ஒரு இனம் தன்னுடைய சிந்தனைகளையும் கலாச்சாரத்தையும் வாழ்வியல் அனுபவ ஞானங்களையும் கலை வடிவமாக்கி பாதுகாத்து பராமரித்து வருகிறதோ அந்த இனத்தால் மட்டுமே வலிமை மிக்க தலைமுறைகளை உருவாக்க முடியும். அந்த வகையிலே நம்முடைய அடுத்த தலைமுறைக்கான உறுதியான அடித்தளமாக நற்கருத்துக்களை போதிக்கக்கூடிய கதைகள் இருக்க முடியும் என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு குழந்தைகள் என்னென்னவோ தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை பார்க்கிறார்கள். அவற்றையெல்லாம் சற்றே குறைத்து கொள்ளச் செய்து அவர்களுக்கு கதைகள் சொல்லி அதனை கேட்பதற்கு பழக்கப்படுத்தலாம். அவ்வாறு கதைகளை கேட்க வைத்து அதிலிருந்து கேள்விகள் கேட்கலாம். இதனை ஒரு விளையாட்டாகவே நாம் செய்யலாம். இதன் மூலம் குழந்தைகளின் நினைவாற்றலையும் கவனம் செலுத்தும் திறனையும் நாம் மேம்படுத்த முடியும். மேலும் குழந்தைகளையே மற்றவர்களுக்கு கதைகள் சொல்ல பழக்கப்படுத்துவதன் மூலமாக அவர்களின் பேச்சாற்றலையும் தொடர்பு கொள்ளும் திறன்களையும் நாம் வளர்த்துவிட முடியும். எனவே வாரத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ கதை நேரம் என்று ஒரு நேரம் ஒதுக்கி அந்த நேரத்திலே இந்த கதைகள் சொல்லலையும் கதைகள் கேட்டலையும் ஒரு வாழ்க்கை வழிமுறையாக நாம் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். இது நம்முடைய குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நமக்கும் நல்லதொரு மனநிலையை வழங்கக்கூடியதாக இருக்கும். இந்த நல்ல மனநிலை என்பது மிகவும் முக்கியமான ஒரு சொல். நம்முடைய மனம் நல்ல நிலையில் இருக்கும்போது இயல்பாகவே நம்மை நேர்மறை சக்திகள் சூழ்ந்து கொள்ளும். எதிர்மறை சக்திகள் நிரம்பி இருக்கக்கூடிய பரபரப்பான இன்றைய வாழ்வியலிலே அடிக்கடி இதுபோல நேர்மறை சக்திகள் சூழ நேரம் செலவிடுவதென்பது நம்முடைய மன மகிழ்ச்சிக்கான, மன ஆரோக்கியத்திற்கான அவசிய தேவையாகும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல கதைகளை பொறுத்தவரை அதுவும் கூட நம்முடைய நோய்களுக்கான மருந்து போலத்தான். சிலருக்கு அது மன மகிழ்ச்சியை, மன நிம்மதியை தரும். சிலருக்கு அது மன ஊக்கத்தை தரும். சிலருக்கு நல்ல தூக்கத்தையும் தரும். சிலருக்கு அது சிந்தனை மாற்றங்களை ஏற்படுத்தும். சிந்தனை மாற்றம்தான் ஒரு புதிய தொடக்கத்திற்கான அர்த்தமாக இருக்கும் என்பதை இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்வோம்.